இந்த வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் செய்தி தொகுப்பாக இங்கே.
அயோத்தியில் விழா கோலம். கோவிலுக்குள் வந்தார் குழந்தை ராமர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். முன்னதாக அயோத்தி ராமர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கின. கருங்கல்லில் செதுக்கப்பட்ட இருநூறு கிலோ எடை உள்ள குழந்தை ராமர் சிலை ஆகம விதிகளின்படி ராமர் கோவிலுக்குள் கடந்த பதினேழாம் தேதி இரவு கொண்டு வரப்பட்டு கோவில் கருவறையில் பதினெட்டாம் தேதி மாலை வைக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல் கே எஸ் அழகிரி தலைமையில் காங்கிரஸ் குழு. மக்களவைத் தேர்தலுக்காக அந்தந்த மாநில அளவில் மாநில தலைவர்கள் தலைமையில் தேர்தல் குழுக்களை அமைத்துள்ளது காங்கிரஸ் தலைமை. அதன்படி தமிழகத்தில் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையில் முப்பத்து ஓரு பேர் கொண்ட தேர்தல் குழுவை அகில இந்திய காங்கிரஸ் நியமித்துள்ளது. அந்த குழுவில் செல்வ பெருந்தகை, ப Chidambaram, Kumari Anandan, Manishankar Iyer, Thirunavukkarasar, E V K S Elangovan உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இளம்பெண்ணுக்கு சூடு. திமுக எம்எல்ஏ மகன் மருமகள் மீது வன்கொடுமை வழக்கு. உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய இளம்பெண் ஒருவர் குடும்பச் சூழல் காரணமாக பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏவான இ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் வீட்டில் வீட்டு வேலை செய்ய ஏழு மாதங்களுக்கு முன்பு சேர்ந்தார். அங்கு ஆண்ட்ரோவும் அவரது மனைவி மெர்லினாவும் அந்த இளம்பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த வீட்டில் தன்னை சூடு வைத்து கொடுமைப்படுத்தியதாக அந்த பெண் பேசிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் திருவான்மியூர் போலீசார் எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திமுக இளைஞரணி மாநாடு சென்னையில் சுடர் ஓட்டம் தொடங்கியது. திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் ஜனவரி இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இந்த மாநாட்டுக்கான சுடர் ஓட்டத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த ஓட்டம் இருபதாம் தேதி மாநாடு நடைபெறும் பெத்தநாயக்கன் பாளையத்திற்கு வந்தடைந்தது. அங்கு திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் கையில் ஒப்படைக்கப்பட்டது.
ஆளுநர்களின் மலிவு அரசியல், முதல்வர் ஸ்டாலின் தாக்கு. கடந்த பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மாநிலங்களின் பல உரிமைகள் பறிபோய்விட்டன. ஆளுநர்கள் தங்களது பொறுப்புக்கு தகுதியில்லாமல் மலிவான தரம் தாழ்ந்த அரசியல் செய்கின்றனர் என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக இளைஞரணி மாநாடு தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கோடநாட்டில் ஜெயலலிதாவுக்கு சிலை, sasikala பூமி பூஜை. ஏறத்தாழ ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த பதினெட்டாம் தேதி கோடநாடு எஸ்டேட் சென்றார் sasikala. பத்தொன்பதாம் தேதி காலை எஸ்டேட் வளாகத்தில் ஜெயலலிதாவுக்கு நினைவு மண்டபம் அமைக்க பூமி பூஜை நடந்தது. இதில் sasikala கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டும் பணியை தொடங்கி வைத்தார். மணிமண்டபத்தில் ஜெயலலிதாவின் முழு உருவச் சிலை அமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. ராமர் கோயில் அஞ்சல் தலை பிரதமர் மோடி வெளியிட்டார். அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி ராமர் கோயில், விநாயகர், ஹனுமன், ஜடாயு, கேவத்ராஜ் மற்றும் மா ஷாப்ரி ஆகிய ஆறு தெய்வங்களின் அஞ்சல் தலைகளை பிரதமர் narendramodi கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிட்டார். இதுபோல அமெரிக்கா, நியூசிலாந்து உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியிடப்பட்டுள்ள ராமர் அஞ்சல் தலைகள் அடங்கிய புத்தகத்தையும் அவர் வெளியிட்டார். ஆதார் இனி ஆதாரம் ஆகாது, இ பி எஃப் ஓ அறிவிப்பு. பிறந்த தேதிக்கான ஆதாரமாக ஆதார் அட்டை இனி ஏற்றுக்கொள்ளப்படாது என பணியாளர் வருங்கால வைப்பு நிதியம் தெரிவித்துள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் உத்தரவை தொடர்ந்து பிறந்த தேதிக்கான அடையாளமாக இனி ஆதார் அட்டை ஏற்கப்படாது என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பணியாளர் வருங்கால வைப்பு நிதியம் தெரிவித்துள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பதினெட்டு காளைகளை அடக்கியவருக்கு கார் பரிசு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் கடந்த பதினேழாம் தேதி மிகுந்த உற்சாகத்துடன் நடந்தது. ஜல்லிக்கட்டு போட்டிகளை அமைச்சர் udhayanidhistalin கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பதினெட்டு காளைகளை அடக்கி சிறந்த மாடுபிடி வீரராக தேர்வான மதுரையைச் சேர்ந்த கார்த்திக்கும், சிறந்த காளையாக தேர்வான காளையின் உரிமையாளரான திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூரைச் சேர்ந்த குணாவுக்கும் முதல் பரிசாக கார்கள் வழங்கப்பட்டன. இதேபோல் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டிலும் பதினேழு காளைகளை அடக்கிய கார்த்திக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பில் கார் பரிசாக வழங்கப்பட்டது. அரசு பள்ளிக்கு அருட்கொடை, பூரணம் அம்மாளுக்கு அமைச்சர் உதயநிதி பாராட்டு. மதுரை கொடிக்குளம் அரசு பள்ளிக்கு ரூபாய் ஏழு கோடி மதிப்புள்ள தனது ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய வங்கி ஊழியர் பூரணம் அம்மாளை அவரது வீட்டுக்கே சென்று பாராட்டினார் அமைச்சர் உதயநிதி. முதல்வர் மு க ஸ்டாலின் பூரணம் அம்மாளுக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு அவரை கௌரவிக்கும் வகையில் குடியரசு தின விருதும் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
DMK files three point O audio release செய்தார் அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக மீது தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக திமுக ஃபைல்ஸ் என்ற பெயரில் திமுக விஐபிக்களின் ஊழல் பட்டியலையும் வெளியிட்டு வருகிறார். அந்த வரிசையில் தற்போது திமுக ஃபைல்ஸ் பாகம் மூன்றின் இரண்டாவது ஆடியோ பதிவை அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதளத்தில் கடந்த பதினேழாம் தேதி வெளியிட்டார். அதில் அலைக்கற்றை வழக்கில் கைதான திமுக எம்பியான ஆ ராசா மற்றும் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் இடையிலான தொலைபேசி உரையாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல், திமுக கடும் எதிர்ப்பு. மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் வகையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதை காரணம் காட்டி ஒரு ஆட்சியை கலைக்க முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைப்பது என்பது மக்கள் எண்ணத்துக்கு எதிரானது என கூறி கடும் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் அளித்துள்ளது திமுக. எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் அதிமுகவினர் கொண்டாட்டம். ஜனவரி பதினேழாம் தேதி முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள். இதையொட்டி சென்னையில் வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், sasikala ஆகியோர் பங்கேற்று தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். ஸ்பைஸ் ஜெட் அவலம், கழிப்பறையிலேயே பயணம் செய்த பயணி. கடந்த பதினாறாம் தேதி மும்பையிலிருந்து பெங்களூரு வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் பயணம் செய்த பயணி ஒருவர் கழிப்பறைக்குள் சிக்கிக் கொண்டார். கழிப்பறையின் கதவுகளை திறக்க முடியாமல் அபயக்குரல் எழுப்பியிருக்கிறார். சத்தம் கேட்டு கழிப்பறைக்கு ஓடிய ஊழியர்கள் கழிப்பறை கதவை வெளியிலிருந்து திறக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் முடியவில்லை. இதனால் அந்த பயணி எஞ்சிய பயணத்தை கழிப்பறையிலேயே தொடர்ந்திருக்கிறார். பெங்களூருவில் விமானம் தரையிறங்கியதும் கழிப்பறையின் கதவு உடைக்கப்பட்டு அவர் மீட்கப்பட்டார். சதுரங்க சாம்பியன் நம்பர் ஒன் வீரரானார் பிரக்ஞானந்தா. நெதர்லாந்து நாட்டில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டரான ஆர் பிரக்ஞானந்தா உலக சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இதன் மூலம் நடப்பு சாம்பியனை வீழ்த்திய இரண்டாவது இந்திய வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார் பதினெட்டு வயதான பிரக்ஞானந்தா. இதன் மூலம் இந்தியாவின் நம்பர் ஒன் வீரராகவும் அவர் உருவெடுத்துள்ளார். ராமநாம வீடியோ விவகாரம், பாடகி சித்ராவை நோக்கி பாய்ந்த விமர்சனங்கள். அயோத்தியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்றைய தினம் வீட்டில் விளக்கேற்றி ராமநாமத்தை உச்சரிக்குமாறு பாடகி சித்ரா வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருந்தார். அதில் அனைவருக்கும் இறைவனின் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன், லோக சமஸ்தா சுகினோ பவந்து என தெரிவித்திருந்தார் சித்ரா.
இந்த வீடியோவை சிலர் சர்ச்சைக்குள்ளாக்கியதை தொடர்ந்து சித்ராவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இணையத்தில் கருத்து கணைகள் பறந்தன. குருவாயூரில் பிரதமர் கிருஷ்ணர் கோவிலில் வழிபாடு. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினோரு நாள் விரதம் இருக்கும் பிரதமர் மோடி நாடு முழுவதும் ராமருடன் தொடர்புடைய கோவில்களில் வழிபாடு நடத்தி வருகிறார். அந்த வகையில் பதினேழாம் தேதி காலை குருவாயூர் சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள கிருஷ்ணர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் குருவாயூரில் நடைபெற்ற பாஜக நிர்வாகியும் நடிகருமான சுரேஷ் கோபியின் மகள் திருமணத்திலும் பங்கேற்றார். பாகிஸ்தான் ஈரான் மோதல், பலிகள் தொடர்வதால் போர் பதற்றம். ஈரான் பாகிஸ்தான் எல்லையில் பலுச்சிஸ்தான் பகுதியில் உள்ள சன்னி தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் அல்தும் கடந்த மாதம் ஈரானில் உள்ள கவால் நிலையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதில் பதினோரு பேர் பலியானார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தீவிரவாத முகாம்கள் மீது ஈரான் ராணுவம் கடந்த பதினாறாம் தேதி இரவு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். இதனால் பாகிஸ்தானிலும் ஈரானிலும் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. சனாதன சர்ச்சை பேச்சு, உதயநிதிக்கு பீகார் நீதிமன்றம் சம்மன். சில மாதங்களுக்கு முன்பாக சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். இதையடுத்து அவருக்கு எதிராக நாடு முழுவதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அப்படி பீகார் மாநிலத்தில் பதிவான வழக்கில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி உதயநிதிக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. ராமர் கோயிலை அரசியல் பிரச்சாரமாக்கும் பாஜக, சசி தரூர் குற்றச்சாட்டு. துக்ளக் இதழின் ஐம்பத்து நான்காவது ஆண்டு விழா சென்னையில் கடந்த பதினான்காம் தேதி நடந்தது. இதில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் சசி தரூர் எம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை தேர்தல் ஆதாயங்களுக்கான அரசியல் பிரச்சாரமாக மாற்ற பாஜக முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். ஜெகனுக்கு எதிராக தங்கை, ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவரானார் ஒய் எஸ் ஆர் ஷர்மிளா. ஆந்திர மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக மறைந்த ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் மகளான ஒய் எஸ் ஆர் ஷர்மிளாவை காங்கிரஸ் நியமித்துள்ளது. இந்த நியமனத்தால் ஆந்திர அரசியலில் அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டியும் தங்கை ஷர்மிளாவும் நேருக்கு நேராக மோதும் சூழல் உருவாகியுள்ளது. ராமர் கோயில் திறப்பு, ராமராஜ்ய மண் பரிசு. ராமர் கோயில் திறப்பு விழாவில் பங்கேற்க அழைக்கப்பட்டவர்களுக்கு நினைவு பரிசாக ராமராஜ்ய மண் பரிசாக அளிக்க ஸ்ரீ ராமஜென்ம பூமி அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மண் ராமர் கோவில் கட்டுவதற்காக தோண்டப்பட்ட போது எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் சுமித் நாகல் சாதனை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் போட்டியான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடர் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் நடைபெற்று வருகிறது. இதன் முதல் சுற்று போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் கஜகஸ்தானின் அலெக்சாண்டர் பப்ளிக்கை நேர் செட்டுகளை வீழ்த்தி வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றில் நுழைந்தார். கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் இந்திய வீரர் ஒருவர் போட்டி தரவரிசையில் இடம்பெற்ற வீரரை வீழ்த்துவது இதுவே முதல் முறையாகும். முருகன் வீட்டு பொங்கல் விழா பிரதமர் மோடி பங்கேற்பு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் டெல்லியில் உள்ள தனது அரசு குடியிருப்பு வீட்டில் கடந்த பதினைந்தாம் தேதி பொங்கல் விழாவை கொண்டாடினார். அவரது அழைப்பை ஏற்று பிரதமர் narendramodi தமிழர் பாரம்பரிய முறைப்படி வேட்டி அணிந்து பொங்கல் விழாவில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தேச ஒற்றுமையை வலுவாக்க நாம் சபதம் ஏற்க வேண்டும் என்றார். ஹிந்தியில் கால் பதிக்கும் keerthisuresh அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நடிகை keerthisuresh Vijay நடித்த தெறி படத்தின் ஹிந்தி ரீமேக்கில் வருண் தவன் ஜோடியாக நடிப்பதாக செய்திகள் வெளியானது. இருவரும் மும்பையில் ஆட்டோவில் செல்லும் வீடியோ வெளியாகி இருவரும் ஒன்றாக நடிப்பதை உறுதி செய்தது. இந்நிலையில் இந்த படத்தின் அதிகாரப்பூர்வ பூஜை வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த படத்தை சினிவன் ஸ்டுடியோஸுடன் இணைந்து ஏ ஃபார் ஆப்பிள் ஸ்டுடியோ சார்பில் அட்லியின் மனைவி பிரியா தயாரிக்கிறார். ராமர் கோயில் கும்பாபிஷேகம், துர்கா ஸ்டாலினை அழைத்த விஹெச்பி. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக விஹெச்பி தரப்பிலிருந்து அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் அழைப்பிதழ் வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி விஹெச்பியின் அகில பாரத இணைச் செயலாளர் நாகராஜன் முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலினை நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கினார். மும்மொழி கொள்கைக்கு வாய்ப்பில்லை, தமிழக அரசு பதில். பள்ளி மாணவர்களுக்கு ஏ ஐ தொழில்நுட்பம் பற்றி கற்றுக் கொடுக்க தமிழக அரசு மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் இணைந்து டீல்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இது குறித்து பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, இது மத்திய அரசின் தேசிய கொள்கையில் உள்ளது, விரைவில் தமிழக அரசு மும்மொழி கொள்கையையும் கொண்டு வரும் என்றார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழக அரசு, தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை கடைபிடிக்க வாய்ப்பில்லை, எப்போதும் இருமொழி கொள்கைதான் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்திய ராணுவத்தினர் வெளியேற வேண்டும், மாலத்தீவு அதிபர் முகமது மொய்ஸ் கெடு. மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் மாலத்தீவில் இருந்து இந்திய வீரர்கள் வெளியேற வேண்டும் என்று மாலத்தீவு அதிபர் முகமது மொய்ஸ் கெடு விதித்துள்ளார். மாலத்தீவில் எண்பத்தி எட்டு இந்திய ராணுவ வீரர்கள் முகாமிட்டுள்ளனர். தற்போதைய அதிபர் மொய்ஸ் சீன ஆதரவாளர் என்பதால் அவர் இந்திய ராணுவத்தினரை வெளியேற்ற விரும்புவதாக இந்திய வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உதயநிதி துணை முதல்வரா? முதல்வர் ஸ்டாலின் விளக்கம். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவதாக வதந்தி பரப்பப்படுகிறது. கவனத்தை சிதறடிக்காமல் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்னெடுங்கள் என்று பொங்கல் வாழ்த்து மடலில் திமுகவினருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தனது உடல்நிலை குறித்து வெளியான தகவல்கள் அனைத்தும் பொய் என்றும் அந்த பொய் உடைந்து நொறுங்கியதால் உதயநிதிக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளது என்ற வதந்தியை சிலர் பரப்ப தொடங்கியுள்ளதாகவும் முதல்வர் தெரிவித்துள்ளார்.
கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பத்தொன்பதாம் தேதி சென்னை வந்த பிரதமர் மோடி நேரு உள் விளையாட்டு அரங்கில் பதிமூன்றாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். அத்துடன் ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடியில் மேம்படுத்தப்பட்ட டிடி தமிழ் தொலைக்காட்சி சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய மோடி, இந்தியாவில் விளையாட்டுகளின் வளர்ச்சியில் தமிழகத்துக்கு என தனி இடம் உண்டு, இது சாம்பியன்களை உருவாக்கும் பூமி என்று புகழாரம் சூட்டினார். இவ்விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இவ்விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக நிலைநிறுத்துவது நம்முடைய குறிக்கோளாகும் என்றார். இருபத்தி மூன்றாம் தேதி கூடுகிறது தமிழக அமைச்சரவை. பட்ஜெட் புதிய முதலீடுகள் தொடர்பாக விவாதம். பட்ஜெட் கூட்டத்தொடர் மற்றும் புதிய முதலீடுகள் தொடர்பாக விவாதிக்க முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக அமைச்சரவை கூடுகிறது. இதைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு புதிய முதலீடுகளை ஈர்க்க பயணம் மேற்கொள்கிறார். அவர் பயணம் முடிந்து திரும்பியதும் பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முறைகேட்டு வழக்கில் அவருக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை ரத்து செய்ய கோரி காவல்துறை தரப்பிலும், வழக்கை ரத்து செய்ய கோரி துணைவேந்தர் ஜெகநாதன் தரப்பிலும் உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இவற்றை விசாரித்த நீதிமன்றம் ஜெகநாதன் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது. ஜாமீனை ரத்து செய்ய கோரும் ஜெகநாதன் மனு மீதான விசாரணையும் ஒத்திவைக்கப்பட்டது. தேர்தலுக்கு தயாராகும் திமுக குழுக்களை அமைத்தார் துரைமுருகன். தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கவும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கவும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் மூன்று தனித்தனி குழுக்களை அமைத்திருக்கிறது திமுக. இதற்கான அறிவிப்பை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டார். கோவையை உள்ளடக்கிய மேற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார். கோடநாட்டில் ஜெயலலிதா சிலை அடிக்கல் நாட்டினார் sasikala. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஏழு ஆண்டுகள் கழித்து sasikala கடந்த பதினெட்டாம் தேதி கோடநாடு எஸ்டேட்டுக்கு சென்றார். அங்கு பத்தாம் எண் நுழைவாயில் பகுதியில் ஜெயலலிதாவுக்கு சிலை நிறுவி மணிமண்டபம் அமைப்பதற்காக sasikala கடந்த பத்தொன்பதாம் தேதி அடிக்கல் நாட்டினார். ஜெயலலிதா சிலை வரும் ஆகஸ்ட் மாதம் திறக்கப்படும் என்றும் அதன் பிறகு அங்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் sasikala தெரிவித்துள்ளார். அன்னபூரணி சினிமா சர்ச்சை, வருத்தம் தெரிவித்தார் nayanthara. nayanthara நடிப்பில் அண்மையில் வெளியான திரைப்படம் அன்னபூரணி. இதில் மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சிகள் இருப்பதாக கூறி பெரும் சர்ச்சை எழுந்தது. இதையடுத்து நெட்ஃபிளிக்ஸ் அந்த படத்தை தனது தளத்திலிருந்து நீக்கியது. இதையடுத்து nayanthara ஜெய் ஸ்ரீராம் என்று தொடங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இத்திரைப்படம் யாரையும் புண்படுத்தும் நோக்கத்துடன் எடுக்கப்படவில்லை, அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார் nayanthara. நூறு புதிய பேருந்துகள் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு பேருந்துகளை கொள்முதல் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் முதற்கட்டமாக வாங்கப்பட்டுள்ள நூறு புதிய பி எஸ் போர் பேருந்துகளை முதல்வர் ஸ்டாலின் இருபதாம் தேதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். எஞ்சியுள்ள பேருந்துகள் அடுத்த இரண்டு மாதங்களில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது. ஸ்ரீரங்கத்தில் பிரதமர் மோடி பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு.
மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்த பிரதமர் மோடி இருபதாம் தேதி ஸ்ரீரங்கம் சென்றார். காரில் சென்ற அவருக்கு வழியெங்கும் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவில் வாசலில் ஸ்ரீரங்கம் தலைமை அர்ச்சகர்கள் தலைமையில் தங்க குடத்தில் மோடிக்கு பூரண கும்ப மரியாதை அளித்தனர். பின்னர் கோவிலுக்குள் சென்று ரெங்கநாதரை தரிசனம் செய்தார் மோடி. கருடாழ்வார் சன்னதி, பெரிய பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதியிலும் வழிபாடு நடத்திய அவர் தாயார் சன்னதி அருகில் அமர்ந்து கம்ப ராமாயண பாராயணத்தையும் கேட்டார்.